மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்தில் 10வது ராசியாக வலம் வரக்கூடியது மகர ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி பூமி தத்துவம் கொண்ட ராசி. செவ்வாய் பகவான் உச்சம், குரு பகவான் நீச்சம். உங்களுடைய நட்சத்திரங்கள் உத்திராட்டம், திருவோணம், அவிட்டம். உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறங்கள் கருப்பு மற்றும் சாம்பல். மகர ராசிக்காரங்க ஒழுக்கம், உழைப்பு தன்மை மற்றும் பொறுப்புணர்ச்சி கொண்டவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில் எதையும் அடிக்கடி முயற்சி செஞ்சு மெதுவாக ஆனாலும் உறுதியாக முன்னேறவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இவங்களுக்கு வெற்றி உடனடியாக வராது, ஆனால் வந்துச்சு அப்படின்னா அது நிலையானதாக இருக்கும். மகர ராசிக்காரங்க யாரையுமே எதில் நம்ப மாட்டாங்க. ஒரு முறை நம்பிட்டாங்க அப்படின்னா அந்த உறவை உயிரோடு காப்பாற்றுபவர்கள் தான். மற்றவங்களுக்கு ஏதாவது சிக்கல் ஏற்படுது அப்படின்னா சிக்கல்களை கவனமாக கேட்டு பயனுள்ள ஆலோசனைகளை தருவாங்க. தங்களுக்குள்ளே இருக்கிற உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் அவங்களோட பாசம் ஆழமாக இருக்குங்க. எத்தனை சவால்கள் வந்தாலுமே தன்னம்பிக்கையோடு போராடுவாங்க. இவங்களுக்கு பொறுப்புகள் அதிகம். ஏன்னா நம்பிக்கைக்கு உரியவர்களாக தங்களோட சுற்றத்தார்களிடமும் இவங்க நடந்துக்குவாங்க. எந்த செயலை செஞ்சாலுமே அந்த செயலை திட்டமிட்டு செஞ்சு வெற்றியடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தை முன்னிலைப்படுத்துபவர்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பும் நிலைத்தன்மையும் தரணும் அப்படிங்கிறதுக்காக அதிக உழைப்பை செய்வாங்க. யாரும் செய்ய துணியாத வேலைகளை செஞ்சு முடித்து வெற்றி பெறுபவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். யாரும் ஏற்றுக்கொள்ளாத பொறுப்புகளையும் தாமாகவே ஏற்றுக்கொள்வாங்க. வாழ்க்கையில் மெதுவாக முன்னேறினாலும் விடாமுயற்சி இவங்களோட மிகப்பெரிய பலம்ங்க. விமர்சனங்களை சும்மா எடுத்துக்க மாட்டாங்க. அதை மேம்பாட்டு கருவின்னு நினச்சி செயல்படுவாங்க. சற்று சுய பரிசோதனை செய்யும் பழக்கம் இவங்களுக்கு இருக்குதுங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச மகர ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படியோ போயிடுச்சுடா, கடவுளேன்னு கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ளே குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு 100க்கு 100% சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போகிறாருங்க. மகர ராசி அன்பர்களே, நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு வழிகாட்ட போகிறாரு. வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் உங்களோட கண்டிப்பாக வருவார்னு வாக்கு கொடுத்துருக்காருங்க.
நீங்கள் நினச்ச மாதிரியே உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. ஆனால் உங்களோட வருவேன்னு அப்பன் முருகப்பெருமான் உத்தரவு கொடுத்துருக்காரு. என்னம்மா வாக்கு சொல்கிறியா அப்படின்னா அப்படி தான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானோட அருளாசினால் நான் வாக்கு சொல்கிறேனே இருக்கட்டும், நான் சொல்கிறேன், என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை சொல்லி உங்கள் மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினச்சிக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டுறீங்களோ உங்களோட வேண்டுதலை அந்த முருகன் நிச்சயமாக உங்க கூட துணையாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாருன்னு முழுசாக நம்புங்க. எந்த ஒரு இடத்துலையும் முழுசாக நம்பணுங்க. முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை யார் அணுகுறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமாக அவர் போக்கிடுவார். அந்த வகையில் உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. என்னம்மா அடுக்கடுக்காக கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கே, என்னதான் செய்யறது அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற ஒரு நாமத்தை 3 முறை சொல்லுங்களேன். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. எவ்வளவு வந்துட்டு அற்புதமான மாற்றங்களை அந்த சிவபெருமான் உங்கள் வாழ்க்கையில் நடத்துவதற்கு காத்துக்கிட்டு இருக்காருங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேங்க. நிச்சயமாக உங்களை டாப் லெவலுக்கு கொண்டு வர போகுதுங்க. படத்தில் ஒரு காமெடி இருக்கீங்க இல்லையா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு. மகர ராசியோட குணம் என்ன, எதையுமே வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. நல்லதோ கெட்டதோ அதுக்கு நான் தான் பொறுப்புன்னு நிற்பீங்க. சில நேரங்களில் மற்றவங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்குவீங்க. அவங்க பண்ண தப்புக்கும் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாளியாக நிற்பீங்க. நிறைய நேரங்களில் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் சிரமத்துலேயும் சிக்கல்லையும் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கை துணைக்கிட்டேயும் சரி குடும்பத்தார்கிட்டையும் சரி உங்களுடைய கஷ்டங்களை வெளிக்காட்டிக்க முடியாமல் தனிமையில் உட்காந்து அழுதுருப்பீங்க. இந்த விஷயம் எல்லாம் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு பொருந்துங்க. ஆனாலும் கடவுளே துணைன்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு நிதானத்தோடு நீங்கள் இப்போ செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஆனால் என்ன, கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்குங்க. சில பேருக்கு சில தடைகளும் தாமதங்களும் வந்தாலும் அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்க போகுது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த சூழல் மாறப்போகுது. எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி சுயமாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. மற்றவங்களோட பேச்சை கேட்டு ஏதாவது முடிவெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சிக்கலில் போய் சேர்ந்துரும். மகர ராசியோட பெரிய டிராபேக்கே இதுதாங்க. பெரிய ஃபெயிலியருக்கு காரணமும் இதுதான். உங்களோட யோசனையை நீங்கள் செயல்படுத்தாமல் மற்றவங்களுடைய யோசனைக்கு அவங்க என்ன நினைப்பாங்களோ, அவங்க சொல்கிறத நம்ம செய்யாமல் போனால் நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ, இப்போ நிறைய நிறைய இடங்களில் மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்கள் தலையாட்டி தான் பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க. இது மகர ராசிக்கு என்றைக்குமே ஒர்க் அவுட் ஆகவே ஆகாதுங்க. அடுத்ததாக உடல் நலத்திலையும் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை முக்கியமாக அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுப்புறது உங்களுக்கு நன்மைகளை தரும். இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவசரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுணுங்க. ஏன்னா எதுலேயுமே நீங்கள் அவசரப்பட மாட்டீங்க. இருக்கவங்க உங்களை அவசரப்படுத்தி உங்களுடைய செயல்பாட்டை கெடுத்து உங்களை வந்து கஷ்டப்படுத்துறதுக்காகவே வேலை பார்ப்பாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம நிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்பாடுகளில் இறங்குனீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்குங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பொறுமையுடனும் நிதானத்துடனும் அந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்கள் மாட்டிக்காமல் தப்பிச்சிடலாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். அதிக லாபத்துக்கு ஆசைப்படாமல் எப்பவும் போல் உங்களுடைய தொழிலை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக லாபம் கிடைக்குங்க. உங்களை தேடி வரும். இந்த உங்களுக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னா கால பைரவரை ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக இந்த ராகு கால நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். கால பைரவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காவல் தெய்வமாக நிற்கிறாருங்க. நிறைய பேர்கிட்ட உங்களால் பேச முடியாத இடங்கள்ல கூட உங்களை பேச வைப்பார். நிறைய இடங்கள்ல மற்றவங்களோட சூழ்ச்சிகளை இருந்து உங்களை காப்பாற்றி வெளியில் கொண்டு வருவார். ஸோ இப்போ கூட சொல்லலாங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு சொன்னேன் இல்லையா? ஓம் காலபைரவ பெருமானே போற்றி போற்றின்னு அவரோட நாமத்தை 3 முறை சொல்லலாம். ஏன்னா சிவபெருமானினுடைய ஒரு அவதாரம் தான் இந்த காலபைரவர் இல்லையா? ஸோ அவரோட வழிபாடு உங்களுக்கு பலம் சேர்க்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. தந்தை கிட்ட கருத்து வேறுபாடுகள் வாங்கலாம். அரசாங்க காரியங்களில் அனுகூலமான பலன் கிடைக்கும். தந்தையோட கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். இதனாலேயே நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். மாதத்தோட முற்பகுதியில் தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உறவுக்காரர்கள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணை மகிழ்ச்சியில் கிடைக்குங்க. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிமாநிலங்களில் இருக்க தெய்வஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் செலவுகளால் ஒரு சிலருக்கு கையிருப்பு கரையுங்க. சிலர் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட தள்ளப்படலாம். அது எதனால அப்படின்னா வரக்கூடிய செலவை முன்னாடியே திட்டம் போட்டு வரவு வர்றப்ப நீங்கள் சேமிக்காமல் விட்டதுனால மட்டும்தான். ஸோ வரவு வரும்போதே நீங்கள் சேமிக்க பழகிக்கோங்க. முக்கியமாக பின்னாடி நமக்கு ஏதோ ஒரு செலவு வரும் அப்படின்னு எடுத்து வச்சு பழகிக்கோங்க. உடன்பிறப்புகளுடனும் சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களாலேயும் காரிய அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்கள் முற்றிலும் தவிர்த்திடணும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பொறுமையோடு கையாள வேண்டியது ரொம்ப அவசியங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு எதுவுமே அவங்கக்கிட்ட பேச போகிறேன், இல்லை நான் கேஸ் போடுறேன், இல்லை நானும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வெளிவந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தோல்வி நிச்சயங்க. இதில் எதையுமே பண்ணாமல் யோசித்து முடிவெடுங்க. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆப்போசிட் ஆளுங்க செய்வாங்க, உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். ஸோ சரிங்களா? இது எல்லாமே ஒரு சாக்லேட் விளம்பரத்தில் கூட சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப நன்றிப்பா நீ எதுவுமே செய்யலை அப்படின்னு. அந்த மாதிரி தான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிதானமாக பொறுமையாக இருந்தீங்கன்னா மட்டும் போதுங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக சிவபெருமான் முடிச்சு கொடுப்பார். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படிங்கிறது சக ஊழியர்களால் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடச்சி சிறப்பாக வந்து வாழ போகிறீங்க. சூப்பராக இருக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கை. மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மகரம் அப்படின்னாவே நிதானத்தோடு செயல்படக்கூடியவங்க, நினச்சதை எல்லாமே சாதிக்கக்கூடியவங்க தான், எதுக்குமே அவசரப்பட மாட்டாங்க. ஒரு விஷயத்தை வந்து மற்றவங்க ரொம்ப வியப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அதை வந்து இவங்க சாதாரணமாக பார்க்கக்கூடியவங்க தான். இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழலாம், பெருசாக எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க, சுயநலமும் கிடையாது, பொது நலமாக வாழக்கூடியவங்க, எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவங்க, ஒரு நாளும் ஓஞ்சு போகாத உழைப்புக்கு சொந்தக்காரங்க. மகரம் அப்படின்னாவே மலையளவு பிரச்சனையை கூட பனியளவு தான் பார்ப்பாங்க. பரவாயில்லப்பா, நான் இப்போ அவசரப்பட்டா என்ன, நான் இப்போ என்ன பண்ணாலும் சரி அந்த பிரச்சனை எனக்கு இருந்து தான் ஆகும், அதை நான் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வழி என்னவோ அதை நான் நிறுத்தி நிதானித்து யோசிக்கணுமே தவிர அவசரப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. இதுதாங்க மகரத்தோட குணாதிசயம் இதுதான். ஸோ இதனால் மற்றவங்க இவங்களை வந்து எப்படியாச்சும் கவுத்தரலான்னு யோசிச்சா கூட அவங்களுக்கு தான் பல்பு மிஞ்சும். ஏன்னா இவங்க மற்றவங்களை போல் எதுக்குமே ஆசைப்படுறதில்லை, இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, இல்லைனாலும் கவலைப்பட மாட்டாங்க. சந்தோஷத்தையும் சரி துக்கத்தையும் சரி ஒரே மாதிரி பார்க்கறதுனால இது நாள் வரைக்குமே யார்கிட்டேயுமே கை நீட்டி நின்னதில்லை, கை கட்டி நின்னதில்லை. உதவின்னு போய் ஒருத்தவங்க வீட்டை கதவை தட்டினதே இல்லை. ஒத்த பைசா இல்லைனாலும் பரவாயில்ல, ஈர துணியை இறுக்கு கட்டிக்கிட்டு படுப்போம், யார்கிட்டையும் உதவின்னு போய் நிற்கக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் நம்மக்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்தாலும் கூட நமக்கு இருக்குதோ இல்லையோ அவங்களுக்கு உதவி செய்யணும். இந்த தாராள குணம் படைச்சவங்க தாங்க மகர ராசிக்காரங்க. சொல்லப்போனால் தேவர்களுக்கு இணையான குணநலம் கொண்டவங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நல்லதை மட்டுமே ஃபாலோ பண்ணுவாங்க, கெட்டதுன்னு தெரிஞ்சால் மூஞ்சில் அடித்த மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம். கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடந்தே தீருங்க. கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த வாழ்க்கை உங்கள் கையில் வந்து சேரப்போகுது. நான் இத்தனை நாளாக எதிர்பார்த்துட்டே இருக்கேன்ப்பா, எனக்கு இந்த விஷயம் மட்டும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்கு சுக்கிர பயிற்சியால் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு தானே கேட்குறீங்க. என்னம்மா எல்லாரும் வந்து எங்களுக்கு அது நடக்கும் இது நடக்கும்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, நாங்கள் இப்படி தான் நம்பி நம்பி ஏமாந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா 5க்குரியவருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோட அதிபதி, பஞ்சமஸ்தானத்தோட அதிபதி, குழந்தை ஸ்தானத்தோட அதிபதி அந்த சுக்கிரன். அதே சமயத்தில் 10க்குரியவன் தொழில் ஸ்தானத்தோட அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் உங்கள் ராசி லக்னத்தில் 6ஆம் இடத்துல அமர்றாருங்க. ஸோ 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய இந்த இடத்துல போய் அமர்றாரு இந்த சுக்கிரன். அப்போது சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் அமரும்போது 5க்குரியவன் 6ஆம் இடத்துல இருக்காரு. 5க்குரியவன் தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகளுக்கு வேலை கிடைக்குங்க. முதல் குழந்தைகளுக்கு தனவரவு கொடுக்கும். இப்போ படித்து முடிச்சிருக்காங்க அப்படின்னா கூட இம்மீடியட்டாக வேலை கிடைக்கக்கூடிய அம்சங்கள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் 6ஆம் இடம் அப்படிங்கிறது ஹெல்த்துங்க. ஹெல்த்துலையும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயத்துக்கு வந்து இந்த மகர ராசி அன்பர்கள் போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது வேலை. அப்போது வேலை இருக்குது. மகர ராசி அன்பர்கள் யாரெல்லாம் வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுல நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். அப்போ அதே சமயத்தில் 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன். அப்போ கடனை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்துங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 5ங்கிறது குழந்தை, 5க்குரியவன் 6ல் இருக்குது. குழந்தைக்காக ஒரு கடனை வாங்குறது, குழந்தைகளோட படிப்பு செலவுக்காக கடனை வாங்குறது, குழந்தைகளோட திருமணத்துக்காக கடனை வாங்குறது. தொழில் 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்காருங்க. தொழிலுக்காக கடன் வாங்குறது. ஸோ பொதுவாகவே கடன் அப்படிங்கிறது அமைப்பு உங்கள் மனசில் எழும். அதை நீங்கள் செயல்படுத்துவீங்க. ஒன்று கடனை அடைப்பதற்கான முயற்சி எடுப்பீங்க, இல்லை அந்த படிப்புக்காக, தொழிலுக்காக, தொழிலோட அபிவிருத்திக்காக கடனை வாங்குவீங்க அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. நல்ல நல்ல தொழில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைப்பாங்க. நல்ல ஸ்கில் செட்டில் இருக்கிற வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மகரத்திற்கு நிச்சயமாக அமையுங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்போது 6ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் உட்கார்ந்துருக்கும் போது குரு வேற உட்கார்ந்துருக்காரு. 12ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தோட அதிபதி இந்த குரு, அது சுக்கிரனோட சேருதுங்க. அப்போ குரு சுக்கிரன் சேர்ந்தா பணத்துக்கு பிரச்சனை இல்லை, பணம் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலுமே பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. தொழிலில் வருமானம் பெருகும், அதாவது வருமானம் அதிகமாகும், பணவரவு திருப்தியை கொடுக்கும்.
கொடுத்த பணம் ரிட்டர்ன் ஆகுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் நிச்சயமாக இருக்கும். அப்போ குரு அப்படிங்கிறது பணக்கார கிரகம், பெரிய பணக்கார கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறது கையிருப்பு. ரெண்டுமே சேரும்போது ஒரு நல்ல தன்மையை தான் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த மகரத்துக்கு ராஜயோகாதிபதி அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. அதை பொறுத்து நீங்கள் செயல்படுத்துக்குங்க. அவர் எங்கே போய் இருக்காரோ அங்கேருந்து அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு யோகத்தை செய்ய போகிறாரு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போது சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. கடன் கொடுக்க போகிறாரு. நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு சுக்கிரன். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து சுகரை ஏற்படுத்துவாருங்க. ஸோ வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது சுகரை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது சுக்கிரன் குருவோட சேர்ந்திருக்கப்ப, விரையாதிபதியோடு சேர்ந்திருக்கப்ப என்ன சுகரை கொடுப்போம். சுக்கிரனாலே சுகந்தான். அந்த குருவோடு சேர்ந்திருந்தா சொல்லவே வேண்டியதில்லைங்க. சந்திரனோடு உங்கள் ஜாதகம் பாருங்கள். சுக்கிரன் குரு சேர்ந்திருந்தாலோ அல்லது சுக்கிரனோட சந்திப்பு தொடர்பு பெற்றிருந்தாலோ நிச்சயமாக சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் போய் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுகர் இருக்கக்கூடிய மகரத்துக்கு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதிகப்படுத்தி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான உடற்பயிற்சிகள், ட்ரீட்மெண்ட்டு, அதற்கான எக்ஸசைஸ் எல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மகரத்திற்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. இந்த குரு சுக்கிரன் இணைஞ்சு இந்த சுக்கிரனால் இடம், நிலம், விவசாய நிலம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சுக்கிரன் வந்து வண்டி வாகனத்துக்கார கிரகம்ங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் வண்டிக்காகவோ வாகனத்துக்காகவோ அல்லது வீட்டுக்காகவோ கடனை வாங்கி தன்னோட இதை வந்து நிறைவேற்றி கொள்வது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இருக்குங்க. அப்போ வீடு, வண்டி, வாகனம் அல்லது வீட்டை அழகுபடுத்துறது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்றது, ஆடை சார்ந்த விஷயங்கள், அலங்காரம், அழகுபடுத்துவது, இது எல்லாமே கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. கலைத்துறை, ஜவுளி இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மகரத்துக்கு அமைய போகுதுங்க. அதுவும் குறிப்பாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் இந்த செவ்வாய் வந்து பயணம் பண்ணுறதுனால எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கனாலும் அது கண்டிப்பாக வெற்றியாக மட்டும்தான் முடியுங்க. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது இது வரைக்கும் இல்லாத யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் இது எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாரு. அப்போ ராகு 2ஆம் இடத்துல இருக்குது, பணத்தை கொடுப்பாருங்க. நிச்சயமாக பிரம்மாண்டம். ராகுனாவே பிரம்மாண்டம் தான். கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்த்த வாழ்க்கை அமைங்க. பிள்ளைகளோட செயல்திறன்கள் அதிகரிக்குங்க.
உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு மனசில் இருந்த திடீர் கவலைகள் நீங்கும். கலைத்துறையினர் நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையும் செய்ய முற்படுவீங்க. அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எதிலும் வெற்றி கிடைக்குங்க. செயல்களில் வேகம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் முன்னேற திட்டமிட்டு செயல்படுவீங்க. எதிலும் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நன்மைகளை தருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உத்திராட்ட நட்சத்திரம் தன்னம்பிக்கை அதிகமாகுங்க. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வாகனங்களில் செலவு ஏற்படும். தந்தையோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சொத்துக்களை அடையிறதுல தாமதம் ஏற்படுங்க. அடுத்ததாக திருவோண நட்சத்திரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கிறது குறையலாங்க. சரக்குகளை விற்கிறதுல வேகம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்கிறது தொடர்பாக முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்க அலுவலகம் தொடர்பான பயணம் போக நேரிடலாம். சக ஊழியர்களோட உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளோட செயல்பாடில் கவனம் தேவைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் உடைச்சி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மனக்குழப்பங்கள் தீருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விநாயகர் கண்டிப்பாக முதற்கடவுள்னு சொல்லக்கூடியவர் தான். அதனால் அவரை வணங்கிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளம் பெறும்னு நான் நம்புகிறேங்க. மகர ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தன்னம்பிக்கையோட தைரியமாக செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கடவுளோட அன்பும் அனுகிரகமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு உங்கள் கூட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேங்க. வாழ்க வளமுடன்.